அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai next week new promo. கார்த்திகாவுடைய கல்யாணம் அடுத்த நாள் நடக்குது. நலங்கு ஃபங்க்ஷன் எல்லாமே வச்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்க பார்க்க ரொம்பவே கவலையாக இருக்குது சேரனுக்கு. ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. உடனே வந்து சோழன் வருவாங்க, கண்ணை தொடச்சிடுறாங்க. என்னென்னு கார்த்திகாவுக்கு நலங்கு ஃபங்க்ஷன் விடிஞ்சா கல்யாணம்னு சொல்லிட்டு கவலையாக இருக்கா. மனசில் எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நீங்கள் ஏன்டா அதெல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க அண்ணன், நான் நினைக்கிறேனோ இல்லையோ நீ எந்த அளவுக்கு நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கன்றது தெரியுதுன்றாங்க. ஏன்னா நீ சொல்லாத மாதிரி இருக்கிற அண்ணன், நீங்கள் சொன்னால் நாங்கள் கவலைப்படுவோம்னு இப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கியான்றாங்க. ஆனால் அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, எதுவாக இருந்தாலுமே வெளிப்படையாக நீ ஷேர் பண்ணிக்கோணான்றாங்க. நீ சொல்லாத இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றாங்க. இங்கே பாருண்ணா, இது நடந்துடுச்சு அது நடந்துடுச்சுன்ட்டு எந்த காரணத்தை கொண்டும் நீ ஃபீலே பண்ண வேண்டான்றாங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லைன்னான்றாங்க. இப்போவே இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொன்னாலையும் நாங்கள் நிறுத்த தயாராக இருக்கோம். ஆனால் நீ தான் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்க. டேய் டேய் அப்படி மட்டும் செய்யாத சரியா, ஏன்னா நம்மளால அந்த குடும்பம் அசிங்கப்பட வேண்டான்றாங்க. ஆனால் எப்படி நான் அநியாயத்துக்கு இந்த அளவுக்கு நல்லவனா இருக்கன்றாங்க. ஏன்னா உன்னை அந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்படுத்துறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் இருந்தாலுமே நாமளும் மறுபடியும் அவங்கள அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நீ நினைக்கிற பார்த்தியா, நீ அங்கே இருக்கா ஆனால் அவங்க இங்கே இருக்காங்கண்ணே அப்படின்றாங்க. ஆனால் உனக்கும் அவங்களுக்கும் வச்சா கூட ஏணி வச்சா கூட எட்டாதுன்னுன்றாங்க. இந்த அளவுக்கு நல்லவனை ஏன் அவங்களுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது? டே விடுடா இருக்கட்டும் சோலான்றாங்க. கார்த்திகாக்கு நல்லபடியாக கல்யாணம் நடந்த போது ஆனால் மனசார நீ அதை சொல்லலைன்ட்டு எனக்கே நல்லா புரியுதுன்றாங்க. ஆனால் மனசுக்கு தானே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டேய் என்ன நினச்சி நீங்கள் யாருமே கஷ்டப்பட வேண்டாம் சரியான்றாங்க. நீ இந்த அளவுக்கு யாரும் கஷ்டப்படாதீங்கடா அப்படின்றாங்க. எங்கள் எல்லாரையும் பற்றி யோசிக்க, உங்களை பற்றி நாங்கள் யோசிக்க கூடாதான்றாங்க. நான் சந்தோஷமாக தாண்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது சோழனுக்கு புரியுது, ஃபீல் ஆகுறாங்க. சோழன் தன் அண்ணனுக்கு ஏதாச்சும் உதவி செய்ய போகிறாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.